மகாகாலேஸ்வரர் கோவில் மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினி மாவட்டத்தில் மகாகாலேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களுள் ஒன்று, அம்மனின் சக்தி பீடங்களில் 51வது மகோக்பாலா சக்தி பீடம் ஆகும். ஒரு தடவை பூஜித்த பொருட்களை நிர்மாலயம் என்பவர்கள் நிர்மாலயத்தை களைத்து புதியதாக அலங்கரிப்பது மரபு. ஆனால் இந்த வழக்கை இந்த ஜோதிர்லிங்கத்தை பொறுத்தவரை அனுஷ்டிப்பதில்லை. பிரசாதத்தையும் வில்வம் போன்ற தளிர்களையும் மீண்டும் உபயோகிப்பது வழக்கமாக இருக்கிறது. மகா காலவனம் என்று இந்த தலத்தை ஸ்கந்த புராணம் கூறுகிறது. சிப்ரா நதி புண்ணிய தீர்த்தங்களில் மிகவும் முக்கியமானது என்று அக்னி புராணம் கூறுகிறது. இந்த நதியில் மூழ்கி மகா காலரை வணங்கி காளி தரிசனம் செய்தால் கல்வியும் அறிவும் பெருகும், அசுர குணம் மறையும் என்பது அனுபவ உண்மை. உஜ்ஜயினியை உஜ்ஜைன ஸ்ரீ ஜைன சமயத்தை உச்ச நிலைக்கு கொண்டு வந்த நகரம் என்பது பொருள். மாமன்னர் விக்ரமாதித்தன் அரசாண்டு வெற்றியை தந்த மாநகர். தேவாமிரதம் சிந்திய 4 புண்ணிய ஊர்களில் இதுவும் ஒரு புனித தலமாகும். உஜ்ஜயினி பல காலமாக பிரசித்தி பெற்ற தலம். பல மன்னர்கள் தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த தலம். இங்கு எப்போதும் பக்தர்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகிறது. எனவே உஜ்ஜயினிக்கு வருடம் முழுவதும் யாத்திரை செல்லலாம். உஜ்ஜயினி காலம் காலமாக பல சிறப்பு அம்சங்கள் கொண்ட நகரம். புராண காலம், சரித்திர காலம், ராமாயண மகாபாரத இதிகாசங்கள் காலமாகிய காலகட்டங்களில் சிறப்பு வாய்ந்த தலம். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இத்தலத்தில் கும்பமேளா விழா கொண்டாடப்படும் புனித தலம். கிருஷ்ணர், பலராமர், சுதாமர் ஆகியோர் உஜ்ஜினியில்தான் சாந்தி தீப முனிவரிடம் கல்வி பயின்றுள்ளார்கள். கிருஷ்ணர் இங்கே வானசாத்திரம் கற்றதாகவும் கூறுகின்றனர். முன்னொரு காலத்தில் அசுரர்களும் தேவாலங்களும் நிறைந்திருந்தமையால் பக்தர்களை காக்க வேண்டி சிவபெருமான் கைலையை விட்டு இங்கே சதா எழுந்தருள வேண்டியது ஆகிவிட்டது. முன்காலத்தில் மாளவ தேசத்தின் தலைநகராகவும் விக்ரமாதித்ய மகாராஜாவின் தலைநகரமாகவும் விளங்கியது. இந்துக்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள் ஆகிய மதத்தினரின் முக்கிய யாத்திரை தலமாகும். தேவாமிர்தம் சிந்திய 4 புண்ணிய ஊர்களில் இதுவும் ஒரு சிறந்த புனித தலமாகும்.
அசோக சக்கரவர்த்தி உஜ்ஜயினி வர்த்தகர் மகளையே மனைவியாக திருமணம் செய்து கொண்டார். அசோகருடைய கல்வெட்டுகளில் உஜ்ஜயினி பேசப்படுகிறது. பாணினி, பெரிபுலுசு, ஹியான்சான் போன்ற வெளிநாட்டு தூதர்கள் உஜ்ஜினி வந்து இத்தலத்தை புகழ்ந்து எழுதியுள்ளார்கள். பதஞ்சலி, காளிதாசன், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் தமது இலக்கிய படைப்பில் புகழ்ந்து பாடல்கள் பாடியுள்ளார்கள். திரிபுர அசுரர்களை சிவபெருமான் வெற்றி கொண்ட புனித தலம் உஜ்ஜயினி ஆகும். மகாபாரத காலத்தில் அவந்தி இளவரசர்கள் கௌரவர்கள் பக்கம் நின்று மகாபாரத போரில் யுத்தம் புரிந்தனர் என்றும் கூறப்படுகிறது. உஜ்ஜயினியில் சித்திவடம் என்ற அதிசய ஆலமரம் ஒன்று உள்ளது. அது பல நூறு வருடங்களாக சிறிய அளவிலேயே இருந்து வருகிறது. அக்னி தீர்த்தம் எனும் புனித சிப்ரா நதி தீர்த்தம் நல்ல முறையில் வைத்துள்ளார்கள். இங்கே ராமாயண காலத்தில் ராமர் வந்து நீராடியதால் ராமர் காட் என்னும் குளியல் கட்டம் ஏற்பட்டு உள்ளது. இங்கே மீன்களை கடவுளாக வழிபடுகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற சிவத்தலம். தமிழ் இலக்கிய நூல் பெருங்கதை என்பதில் வரும் உதயணன் கதை நிகழ்ச்சிகள் நடந்த தலம் உஜ்ஜயினி என்கின்றனர். பட்டி விக்ரமாதித்தர் ஆகியோர் காளியிடம் வரம் பெற்று சாகசங்கள் பல புரிந்து ஆட்சி செய்த தலம். விக்ரமாதித்த ராஜாவின் தெய்வீக சிம்மாசனம் இருந்த இடம் இது. இத்தலத்தில் விநாயகர், ஓங்காரேஸ்வரர், தாராகேஸ்வரர், பார்வதி தேவி, சுப்பிரமணியர், நந்தி ஆகியோர் பரிவார மூர்த்திகளாக உள்ளனர். 7 மோட்ச நகரங்களில் உஜ்ஜினியும் ஒன்று. அயோத்தி, மதுரா, ஹரித்வார், காசி, காஞ்சி, அவந்திகை, துவாரகை என்பன அவை. சுதன்வா என்ற ஜைன அரசன்தான் அவந்திகை என்ற இந்த நகரத்திற்கு உஜ்ஜினி என்று பெயரிட்டான். கார்த்திகை மாத பௌர்ணமி இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நகரத்தின் அருகில் ரிணமுக்தேஸ்வரர், மங்களேஸ்வரர், பராகணபதி கோவில், கண்ணனின் குருவான சாந்திபனி முனிவரின் ஆசிரமம், பத்ருஹரியின் குகை முதலியன காண வேண்டிய முக்கிய இடங்கள். சிப்ரா நதிக்கரை இயற்கை எழில் மிகுந்தது. ஏரியின் அருகில் அமைந்துள்ள இந்த ஆலயம் 5 அடுக்குகளை கொண்டது. அவந்தி மாநகரில் விலாசன் என்ற அந்தணன் இருந்தான். சிறந்த சிவபக்தன். அவனுக்கு 4 பிள்ளைகள்.
ரத்தின மாலை என்ற மாலையில் வாழ்ந்த துஷ்ணன் என்ற அரக்கன் இந்த நகரை சூறையாடி மக்களை துன்புறுத்தினான். குடிகள் விலாசனை அணுகி தங்களை காக்கும்படி வேண்டினர். சிவலிங்கம் பிடித்து வைத்து அன்றாடம் பூஜை செய்வது அந்தணர் வழக்கம். ஒரு நாள் அவர் அப்படி செய்ய தொடங்கிய போது அந்த அரக்கன் வந்து பூஜை பொருட்களை தூக்கி எறிந்து சிவலிங்கத்தையும் அழித்தான். அந்த கணத்தில் பெருத்த சப்தம் எழுந்தது. எல்லாரும் திடுக்கிட்டனர். அந்த லிங்கத்தில் இருந்து வெடித்து பிளந்து கொண்டு மகாகாலர் தோன்றி துஷ்டனை அழித்தார். அரக்கன் அழிந்த மகிழ்ச்சியில் மக்கள் மகாகாலரை அங்கேயே தங்கி தங்களை காக்கும்படி வேண்டினர். பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி மகாகாலர் லிங்க உருவில் அருள் பாலித்தார். தேவகிக்கு எட்டாவது குழந்தையாக பிறந்த கண்ணனை யசோதையின் வீட்டில் விட்டு அங்கு பிறந்த பெண்ணை வசுதேவர் தூக்கி வந்தார். அந்த பெண்ணை கம்சன் விண்ணில் தூக்கி எறிந்து வாளால் வெட்ட போனான். ஆனால் அந்த குழந்தை காளி உருவம் கொண்டு இங்கே தங்கிவிட்டதாகவும் ஒரு வரலாறு கூறுகிறது. விக்ரமாதித்ய மன்னனும் பட்டியும் இந்த மகா காளியிடம் வரம் பெற்றதான். பல வருடங்கள் ஆட்சி புரிந்து பல சாகசங்கள் செய்ததாக கூறப்படுகின்றன. இந்த மகா காளிக்கு ஹரசித்தி தேவி என்ற வேறு பெயரும் உண்டு. இப்பெயருக்கு ஒரு புராண கதை கூறுகின்றனர். ஒரு சமயம் கைலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் வெகு உல்லாசமாக ஆடிக்கொண்டு இருந்தனர். அப்போது சண்டன், பிரசண்டன் என்ற இரண்டு அசுரர்கள் அங்கே வந்தனர். அவர்கள் இருவரும் தவம் இருந்து மும்மூர்த்திகளாலும் வெல்ல முடியாத வரம் பெற்றிருந்தனர். வரத்தின் பலத்தினால் ஆணவம் கொண்ட அவ்விரு அரக்கர்களும் தேவலோகத்தின் மீது போர் தொடுத்து தேவர்களை அடிமையாக்கினர். தேவர், முனிவர், மக்கள் யாவரையும் துன்படுத்தினர்.